எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayam மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னை பெற்ற தாய் தந்தையரே, பித்தூர்க்குள்ளே முன்னோர்களே, குலதெய்வங்களே, பதினெட்டு சித்தர்களே, முப்பத்து முக்கோடி தேவர்களே, தேவாதி தேவர்களே, ரிஷிகளே, முனிவர்களே, எனக்கு இந்த ஜோதிட கலையை சொல்லிக் கொடுத்த குருமார்களே, உங்களை எல்லாம் வணங்கி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு கிருத்திகை நட்சத்திரம், அவர்களுடைய குணாதிசயங்கள், அவர்களுக்கு வரக்கூடிய திசைகள், அவர்களுடைய நன்மைகள்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய ஒரு சின்னம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி போன்ற அமைப்பு தான் இதனுடைய சின்னம். இவர் இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதையா வரக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா அக்னி பகவான். அவர் தான் இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதையா வரக்கூடியவர். இந்த நட்சத்திரத்தில் தோன்றியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான் இந்த நட்சத்திரத்துல தோன்றியவர். அதே மாதிரி இந்த கிருத்திகை நட்சத்திரம் வந்து ராட்சச கணம் கொண்ட நட்சத்திரம். இது வந்து திருமண பொருத்தத்தின் போது கணப்பொருத்தம் அப்படிங்கிறதுல வந்து இந்த ராட்சச கணம், தேவகணம், மனித கணம் இதை இணைத்து பார்ப்பதற்கு பயன்படுத்தப்படுவது. யாராக இருந்தாலும் ஒரே மாதிரியாக நடக்கக்கூடியவர்கள் இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். இவங்ககிட்ட இருக்கு, இவங்ககிட்ட இல்லை, இவன் நல்லவன் கெட்டவன், இவன் பணக்கார ஏழை அப்படிங்கிற ஒரு வேற்றுமை இல்லாம, ஒரு பாகுபாடு இல்லாம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியாக நடக்கக்கூடியவர்கள் இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். முடியும்னா முடியும் தான், முடியாதுன்னா அது யாரா இருந்தாலும் முடியாதான், இன்னைக்கு ஆகாது நாளைக்குன்னா நாளைக்கு தான். அந்த மாதிரி ஒரே மாதிரியா நடந்துக்குவாங்க. இவங்க எல்லா மக்கள்கிட்டையும் சராசரியாக ஒரே மாதிரியாக நடந்து கொள்ள குணம் கொண்டவர்கள் இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். இந்த எல்லோருக்கும் தேவைப்படுபவராக இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. யாரா இருந்தாலும் அதே அவனை போய் கூட்டு வாடா, இந்த வேலையை முடிச்சுக்குவான், இந்த வேலையை பத்தி அவனுக்கு தெரியும் எல்லாமே, இதை கூட்டிட்டு வா அவன் செஞ்சு கொடுத்துருவான் அப்படிங்கிற மாதிரி எல்லா நபர்களுக்கும் தேவைப்படக்கூடிய நபர்களாக இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். அதே மாதிரி இவர்களுக்கு தேவை என்பது யாரும் இருக்க மாட்டாங்க. இவங்களே அந்த காரியத்தை சுயமா நின்று செஞ்சு முடிச்சிருவாங்க. மற்றவர்களுக்கு தான் இவர்கள் தேவைப்படுவார்கள். இவர்களோட எந்த செயலுக்கும் பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் தேவைப்பட மாட்டார்கள். எல்லா சுய வேலைகளையுமே இவங்களே செஞ்சு முடிக்கக்கூடிய அந்த திறமை வந்து இவர்கிட்ட இருக்கும், இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள்ட்ட இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர்கள் சொ இவர்கள் சொன்ன விஷயத்தையும் இவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்ச விஷயத்தையும் இவங்க கூட இருந்தே சில விஷயங்களை கற்றுக்கிட்டு, ஆனால் நீங்கள் நீங்கள் அன்னைக்கு எனக்கு இந்த விஷயம் சொல்லி கொடுத்தீங்க, அதுபடி மாற்றி நடந்துக்கிட்டேன், இன்னைக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு நடந்துக்கிட்டவங்களே நிறைய பேர் வேற மாதிரி பெரிய லெவலில் மாறிடுவாங்க. அந்த மாதிரி சிறப்பான குணங்கள் கொண்டவர்கள் வந்து இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். எந்த விஷயமா இருந்தாலும் முன்னாடி போய் நின்று செய்யக்கூடிய நபர்கள். யாருக்கா இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் அந்த விஷயத்துக்காக முன்னாடி போய் நின்று சில விஷயங்களை செய்யக்கூடிய நபராக இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் சரி, எல்லாத்து முன்னாடியும் சரி, தன்னை வெளிப்படுத்தணும், தன்னை காட்டிக்கொள்ள வேணும், தான் இப்படி ஒரு இருக்க இப்படி செஞ்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய இடங்கள்ல முன்னாடி போய் நிற்கக்கூடிய நபர்கள் அந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. அதனால சில நேரங்கள்ல இவர்களுக்கு மனக்கசப்புகள், மனவேதனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும். இதை தவிர்த்து கொள்வது நல்லது. இவர்கள் இவங்க இவங்களோட திறமையை பயன்படுத்தி நான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பது ரொம்ப சிறப்பு. அந்த மாதிரி முன்னாடி போய் சில விஷயங்கள்லையோ நேரங்கள்லையோ போய் நிற்க போகும்போது சில நேரங்களில் இவர்களுக்கு மனக்கசப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் அந்த நேரத்தில் நடக்கும். அதே மாதிரி எந்த விஷயத்தையுமே நேர்மையா செய்யக்கூடிய நபர்களா இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. குறுக்கு வழி பயன்படுத்த மாட்டாங்க. அவன் என்னமோ பண்ணிட்டு போறான், நம்ம இப்படிதான் சம்பாதிக்கணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சம்பா சம்பாதிப்பதற்கு மட்டுமல்ல, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த விஷயத்துல வந்து நேர் வழியில தான் போகணும், நியாயமா தான் செய்யணும், தர்மமா தான் செய்யணும் அப்படிங்கிற குணாதிசயம் கொண்டவர்கள் இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி ஒரு அதிகமான கோப குணம் உடையவர்கள். டக்குன்னு கோபம் வந்துடும் இவர்களுக்கு. எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் கோபம் வந்து முன்னாடி வந்துடும். அந்த மாதிரி கோப குணம் இவர்கள்ட்ட இருந்துட்டே இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் யாராவது போய் தம்பி இப்படி செய்யக்கூடாதுப்பா, இல்லப்பா நாங்க செஞ்சதா தவறு அப்படிங்கிற யாராவது எடுத்து சொல்லி புரிய வச்சாதான் அந்த கோப குணம் குறையும். இந்த இறக்க அதே மாதிரி கோப குணம் அதிகமா இருந்தாலும் கூட சூரிய சூரிய பகவான் இவர்களுக்கு அதிபதியா வரக்கூடியவராக வராரு. அதே மாதிரி கோப குணம் அதிகமா இருந்தாலும் கூட ஆஹ் இரக்க குணம் அதிகமா இருக்கும். யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டாலே மனம் சில சில நேரங்கள்ல அப்படி நொந்து போய் உட்காரக்கூடிய ஆளுகளா இருப்பாங்க. என்ன நம்மளை போய் இப்படி சொல்லிட்டானடா அப்படிங்கிற மாதிரி சில நேரங்களில் மனம் நொந்து உட்காரக்கூடிய நபர்களா இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. யாராவது ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னா டக்குன்னு உடனே செய்யக்கூடிய நபர்களா இருப்பாங்க. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அதையும் உடனே செய்யக்கூடிய நபர்களாக இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. ஆஹ் ஒரு தர்மம் தான தர்மமாகட்டும், எந்த யாரோ ஒரு விஷயம் கேட்டு வந்திருக்கட்டும், அந்த விஷயத்தை உடனடியா ஆஹ் டக்குன்னு செய்யக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அதை செஞ்சு முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை செய்யக்கூடிய நபர்களா அந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி பிடிவாத குணம் இவர்கள்ட்ட எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். தனக்குன்னு சில ஒரு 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 அமைப்பை ஏற்படுத்திக்குவாங்க, ஒரு வட்டத்தை போட்டுக்குவாங்க. போட்டுட்டு ஆஹ் அதன்படி தான் நடப்பாங்க. யாராவது ஏதாவது ஒரு அட்வைஸ் சொன்னா கூட இவருக்கு பிடிக்காது. தனக்குன்னு ஒரு அமைப்பு வச்சுக்கிட்டு தான் அதுபடி தான் கேட்பாங்க. எல்லாம் எனக்கு தெரியும், நீ வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி சில பிடிவாத குணங்கள் இவர்கள்ட்ட இயற்கையாகவே இருக்கும். ஒரு சிஸ்டமேட்டிக்காக எல்லா வேலையுமே செய்யக்கூடிய நபர்கள். காலையில் இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இத்தனை மணிக்கு சாப்பிடணும், இத்தனை மணிக்கு தூங்கணும், இத்தனை மணிக்கு இந்த வேலையை முடிக்கணும், அப்புறம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்காக அந்த வேலையை செய்யக்கூடிய நபர்கள். அதுக்கப்புறம் யாராவது ஏதாவது வேலை சொன்னா கூட என்னால் முடியாது, நீ பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி எல்லா வேலையுமே ஒரு கட்டமைப்போட சில அந்த ஒரு இதுக்குள்ள கொண்டு வர, ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வரக்கூடிய நபர்களாக வந்து இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. அதிகமான தனிமை விரும்பிகளா இருப்பாங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான தனிமை விரும்பி, ரொம்ப தனிமையாக அமைதியாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பேக்கரி ஐட்டம் சொல்லக்கூடிய ஸ்நாக்ஸ், நொறுக்கு தீனி வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாரும் சாப்பிடுவாங்க, ஆனால் இவங்க வந்து ரொம்ப ஜாஸ்தியாக சாப்பிடுவாங்க. பேக்கரி ஐட்டம் சொல்லக்கூடிய நொறுக்கு தீனிகளை வந்து அதிகமாக சாப்பிடக்கூடிய நபர்கள் வந்து இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். அடுத்து இவர்களுக்கு இவர்களுக்கு அதிபதியாக வரக்கூடியது சூரிய பகவான்னு சொன்னேன். அப்போ சூரிய பகவான் அதிபதியாக வரனால இவர்கள் முதல் திசையாக வரக்கூடிய சூரிய திசையாக இருக்கும். சூரிய திசை ஆறு வருட திசை. ஆஹ் ஒரு தோராயமாக வந்து கார்த்திகை முதல் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷம் அஞ்சரை வருஷம் அந்த மாதிரி சூரிய திசை வரும். அதில் வந்து நம்ம ஒரு பாதியை எடுத்துக்குவோம். ஒரு மூணு வருஷம், ஒரு ரெண்டரை வருஷம், ஒரு மூன்று மூணு வருஷம் பாதியை எடுத்துக்குவோம். இப்போ மூன்று வயது வரைக்கும் இவர்களுக்கு சூரிய திசை இருக்கு அப்படின்னா இவர் பிறக்கும் போது தந்தையாருக்கு சில தொழில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். தந்தையாருக்கு திடீர் தொழில் வளர்ச்சிகள், இல்லை தொழில் ஏதாவது ஒரு மாற்றம் கண்டிப்பா இவர்கள் பிறக்கும் போது தந்தையாருக்கு தொழில் மாற்றம் ஏற்பட்டிருக்கும். ஏதாவது ஒரு உயர் பதவிகள் கிடைச்சிருக்கும். இல்லை வந்து திடீர்னு ஒரு தொழிலை செஞ்சுட்டு இருக்க தொழிலில் ஒரு மாற்றம் ஏற்படுறது, இல்லை செஞ்சுட்டு இருக்க தொழிலே புதுசாக ஏதோ ஒன்று உருவாக்குறது, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இவர் பிறக்கும் போது அந்த காலங்களில் ஏற்படும்.
ரொம்ப தந்தையாரின் ஒரு மிகப்பெரிய ஒரு அன்பிற்குரியவர்களாக இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் எப்பயுமே இருப்பாங்க. ஆஹ் அதே மாதிரி இவர்கள் வ- வளர்ந்து பார்த்தீங்கன்னா தந்தையாருக்கே சில விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய நபர்களாக மாறிடுவாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இப்படி நடந்துக்கப்பா, இப்படி செஞ்சுப்பான்னு சொல்லி தந்தையாருக்கே சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நபராக இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் மாறிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு திறமை வாய்ந்தவர்களாக இந்த கிருத்திகை கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. அடுத்து மூன்று வயதுல வந்து சூரிய திசை முடிஞ்சு சந்திர திசை ஆரம்பிக்கும். சந்திர திசை பத்து வருட பத்து வருட திசை. சந்திர திசையே ஒரு தாயை பற்றி சொல்லக்கூடிய கிரகம், தாய் காரகன் சந்திர சந்திர பகவான் வந்து தாய் காரகன் தான் சந்திர பகவான். இப்ப தாயோட முழுமையான ஒரு அன்போடு இப்ப இந்த பத்து வருஷ காலம் வளரக்கூடிய குழந்தைகளா இருப்பாங்க. இந்த அன்பு, கருணை, பாசம், அமைதி, இந்த மாதிரி சாந்தம், இந்த மாதிரி சொல்லக்கூடிய குணாதிசயங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட அப்படியே அந்த பத்து வருஷ காலம் அப்படியே வந்து உட்காந்துக்கும். நல்ல தெளிவான குழந்தைகளா இருப்பாங்க. மனம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப தெளிவா இருக்க குழந்தைகளா இருப்பாங்க. நல்ல கல்வி சார்ந்த விஷயங்கள் நல்லா தெளிவா படிக்கக்கூடிய குழந்தைகள், மனம் சார்ந்த விஷயங்களில் தெளிவா இருக்கக்கூடிய ஒரு தாயாரோட முழுமையான அன்பை பெற்று அமைதியாக வளரக்கூடிய குழந்தைகளாக இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் சில வருட காலம் இருப்பாங்க. ஒரு அழகாவே அவங்க அவங்க செய்யற எல்லா விஷயம் பார்க்கறதுக்கே அழகா இருக்கும் அந்த காலங்கள்ல. சந்திர திசை கால நடக்கும் காலங்கள்ல பார்த்தீங்கன்னா தாயாருக்கு சில மேன்மைகள் வரக்கூடிய காலமாக கூட அந்த சந்திர திசை காலங்கள்லாம் இருக்கும். சந்திர பகவான் நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்தும் பொழுது. அதுக்கப்புறம் பத்து ஒரு மூணு வயசு சூரிய திசை ஒரு மூணு வயசு, இது ஒரு பத்து வயசு பதிமூணு வயசு முடிஞ்சு செவ்வாய் திசை ஆரம்பிக்கும். செவ்வாய் திசை வந்து ஏழு வருட திசை. ஆஹ் இந்த சந்திர திசை முடிஞ்சு செவ்வாய் திசை ஆரம்பிக்கும் காலங்களில் பார்த்தீங்கன்னா என்னடா இப்படி இப்படி இருந்த பையன் ஒரு சந்திர திசையில ஒரு அமைதியா அந்த மாதிரி இருந்த பையன் வந்து திடீர்னு எப்படா இப்படி மாறினா அப்படிங்கிற மாதிரி, திடீர்னு எப்படா இந்த இந்த ஒரு ஏழு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இப்படி மாறினா அப்படிங்கிற மாதிரி இவர்களுக்குள்ள திடீர்னு ஒரு வேகம், ஒரு புத்துணர்ச்சி, ஒரு ஸ்பீடு, இவர்களுக்கு ஒரு சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, இது எல்லாமே இவர்களுக்குள்ள வந்து செயல்பட ஆரம்பிச்சிடும். இவர்கள் எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் ஒரு விடாப்பிடியா செஞ்சு முடிக்கிற அளவுக்கு மாறிடுவாங்க. ரொம்ப திறமசாலியா மாறி ஒரு ஆக்ரோஷமுள்ள ஆளா மாறிடுவாங்க. பயங்கரமான ஒரு திறமசாலியா மாறக்கூடிய நபர்களா வந்து இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இந்த ஏழு வருட காலத்துல மாறிடுவாங்க. ஏன்னா செவ்வாய் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறனாலே ஒரு துடிதுடிப்பு, விடா விடாமுயற்சி உள்ள கிரகம் செவ்வாய் பகவான். அந்த அந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா அந்த அவங்களுக்குள்ள அந்த இயற்கையாக அந்த குணம் வந்து அமர்ந்துடும், அது வரையே செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த செவ்வாய் திசை காலங்களில் பார்த்தீங்கன்னா இருக்கும் இடத்திலிருந்து சில மாற்றங்களை ஏற்படுத்துவார் மா மாற்றங்களை ஏற்படுத்துவராக இருப்பார்கள். இப்போ நம்ம ஒரு இருக்கிற இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு போறது, இல்லைன்னா ஒரு இருக்கிற இடத்த வித்துட்டு ஒரு புதுசாக ஒரு இடம் வாங்குறது, இல்லை இருக்கிற இடத்துல இருந்துட்டு புதுசாக ஒரு இடம் வாங்குறது, அந்த மாதிரி சில பூமி சார்ந்த விஷயங்கள், இல்லை பூர்வீகத்தை விட்டு வெளியே வர்றது, இந்த மாதிரி இல்லை தந்தையாரோட அண்ணன் தம்பிக அவங்களோட பூர்வீகம் சார்ந்த விஷயங்களை விற்று விற்கிறது, அவர்களுக்குள்ள பூர்வீகம் சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த செவ்வாய் திசை காலங்களில் அமையும். இந்த செவ்வாய் திசை வந்து ஏழு வருட காலம், பத்து பத்து ஒரு பதிமூணு இருபது வயசு வரைக்கும் செவ்வாய் திசை முடியுதுன்னு வச்சுக்கோங்க. இருபது வயசுக்கு அப்புறம் வந்து ராகு திசை ஆரம்பிக்கும். அப்ப ராகு திசை வந்து பதினெட்டு வருட ப- பதினெட்டு வருட திசை. அப்ப இருபது ஒரு பதினெட்டு முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் ராகு திசை இருக்கும். இந்த ராகு திசை வந்து ராகு பகவான் பொதுவாகவே வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய பெரிய பகுதிகளை வந்து கிருத்தி நட்சத்திரக்காரர்களுக்கு எடுத்துக்கிறார். பதினெட்டு வருஷ திசை வந்து ஒரு இருபது வயதுல ஆரம்பித்து பதினெட்டு பத்தொன்பது இருபது வயதுல ஆரம்பித்து ஒரு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு வயசு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இந்த ராகு திசையை எடுத்துக்கிறாரு. அவருக்கு அடுத்தபடியாக படிப்பு முடிச்ச வேலைக்கு வந்து கல்யாணம் முடிச்சு குழந்தைகள் அப்படிங்கிற முழுமையான ஒரு வாழ்க்கையில பாதி பகுதியை வந்து ராகு பகவான் எடுத்துக்கிறார். ராகு பகவானாலே ஒரு போககாரகன். வாழ்க்கையில அதிகப்படியான ஆசைகளையும் எண்ணங்களையும் எண்ணங்களையும் வந்து தூண்டி மனசுக்குள்ள தூண்டி விட்டு ஏதோ ஒரு பிரச்சனையில கொண்டே மாட்டி விடக்கூடிய கிரகமா வந்து அந்த ராகு பகவான் வந்துருவார். சும்மா உட்கார்ந்துட்டு இருக்க ஒரு நபரா இருப்பான். திடீர்னு வண்டி எடுத்துட்டு போ, நீ வண்டி எடுத்துட்டு வந்து அது வரைக்கும் போயிட்டு வா அப்படின்னு சொல்லி போயிட்டு வந்து திடீர்னு பார்த்தா வலி வ- வண்டி கீழே விழுந்து வ- கை காலில் அடிபட்டு வர வருவான். அந்த மாதிரி ஒரு ஆசையை மனதிற்குள்ள ஏதோ ஒரு எண்ணத்தையும் ஒரு ஒரு இதை தூண்டி விட்டு அவனுக்கு வந்து அந்த கற்பனை வளம் கற்பனை வளத்தை தூண்டுவார், ஒரு விஷயத்தை தூண்டுவார். அதிகப்படியான கனவுகளையும் கற்பனை வளத்தையும் ராகு பகவான் தூண்டி விடுவார். நல்ல செ- தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நபரா இருப்பார். திடீர்னு அவருக்கான கற்பனை வளம் கனவுகள்லாம் வந்து அவருக்குள்ள வரும். தொழிலை இப்படி மாத்திரலாம், நம்ம இப்படி செஞ்சிடலாம், இதை பண்ணி இந்த தொழில் இப்படி மேம்பட்டு வந்துடலாம், பொருளாதாரம் மேம்பட்டுறலாம் அப்படிங்கிற கற்பனை வளத்தை அவருக்குள்ள தூண்டி விட்டு திடீர்னு எதிர்பாராத மாற்றத்தை கொடுக்கக்கூடியவராக ராகு பகவான் வந்துருவார். அது நல்ல விஷயமாவும் இருக்கலாம், திடீர்னு கெட்ட விஷயமா கூட இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு போக எண்ணத்தையும் சிந்தனையும் தரக்கூடியவராக ராகு பகவான் வந்து அந்த காலத்துல வந்துருவார். சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா ந- நண்பர்கள் தீய நண்பர்களோட பழக்கத்து மூலியமாகவும் சேர்க்கையின் மூலமாகவும்லாம் பார்த்தீங்கன்னா அஹ் தீய பழக்கங்கள்ல போறது, இந்த பல விஷயங்களை செய்யக்கூடிய நபர்லாம் வந்து அஹ் ந- பலன்கள்லாம் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா காதல் சார்ந்த விஷயங்கள்ல போய் ம- மாட்டிக்கிறது, அதுல பிரச்சனை வரக்கூடியது, இந்த இளம் வயதில் வரக்கூடிய காதல் பிரச்சனையில போய் மாட்டிக்கிறது, பெண்கள் விஷயத்துல மாட்டிக்கிற பிரச்சனையெல்லாம் இந்த ராகு திசை காலங்கள்ல வந்து வந்துடும். ராகு பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு மறைந்து நின்று திசை நடத்தும் போது நல்ல ஒரு யோக பலனை செய்யக்கூடியவராக ராகு பகவான் வருவார். அதே மாதிரி ராகு ப- ராகு திசை வந்து முப்பத்தெட்டு வயதுல முடிஞ்சு முப்பத்தொன்பது வயதுல வந்து குரு திசை ஆரம்பிக்கும். குரு திசை பதினாறு வருட கால திசை. இந்த குரு பகவான் பொதுவாகவே காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதி யோகாதிபதியாக வர்றதுனால இந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ஆஹ் அவருக்கே சில பொருளாதார மாற்றங்களை மேம்படுத்தணும். நம்ம மற்றவங்களுக்கே சொல்லுவார், நான் இத்தனை நாள் இப்படி இருந்துட்டேன், இனிமேலாவது நம்ம வாழ்க்கையில நம்ம இப்படி மாறணும், ஒரு பொருளாதார ரீதியா நம்ம இப்படி மாறணும், குழந்தைகளுக்கு இனிமேல் நம்ம வேணுங்கிறத செய்யணும், நம்ம குழந்தைகளுக்கு இது வரைக்கும் எதுவுமே செய்யாம விட்டுட்டோம், இனிமேல் குழந்தைகளுக்கு வேணுங்கிறத செய்யணும். ஒரு பத்து பேரை கூப்பிட்டு நல்லதை சொல்லுவார். ஏ தம்பி, நான் இனிமேல் இப்படி இருந்துட்டேன்டா, இனிமேலாவது நான் நான் மாறணும்டா, நீங்களும் இப்படி எல்லாம் இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி குரு திசை வரும்போது சில பொறுப்புகளையும் தன்மைகளையும் அவருக்குள்ள குரு பகவான் கொடுத்துருவார். பொருளாதார ரீதியாகவும் சரி, குழந்தைகள் ரீதியாகவும் சரி, இப்போ வாழ்க்கையில வந்து சில மாற்றங்களை ஏற்படுத்துவ அஹ் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய திசையாக இந்த கு- குரு ப- குரு திசை வந்துடும். அப்ப இந்த கிருத்தி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சரியான பக்குவப்படுத்தக்கூடிய திசை எதுவுமே வரல. அப்ப இதுக்கப்புறம் முப்பத்தெட்டு வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குரு திசை வந்து வாழ்க்கையில சில பக்குவங்களை ஏற்படுத்தக்கூடிய திசையா வந்து இந்த குரு திசை வரும். இதற்கப்புறம் பிற்பகுதி வாழ்க்கை வந்து அந்த குரு பகவான் வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு யோக யோகமான பலன்களையும் யோகமான திசையாக மாறி இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை செய்பவராக இந்த குரு பகவான் வருவார். பிற்பகுதி வாழ்க்கையில அவர் நல்ல ஸ்தானங்கள் நின்று திசை நடத்தும் போது மிகப்பெரிய யோக பலனை செய்பவராக அந்த குரு பகவான் வந்து பிற்பகுதி வாழ்க்கையில வருவார். அவரு அவங்களுக்கே ஒரு மாற்றம் வரும். நம்ம இனிமேலாவது இப்படி நடந்துக்கணும், சில பொறுப்புணர்ச்சிகள் வரணும், நம்ம குடும்பத்திற்காக இப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் செயலும் வந்து அவர்களுக்குள்ள அந்த குரு திசை காலங்கள்ல வந்து உட்கார்ந்துக்கும். இப்ப நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுடைய ஒரு பொதுவான பலன்களை பத்தி நம்ம சொல்லியிருக்கோம். இது அவரவர் ஜாதகத்தின் அடிப்படையில ஆஹ் லக்னங்கள் எப்படி வருது, லக்னங்களில் அமர்ந்த க கிரகங்களை பொறுத்து, லக்ன கட்டங்களில் அமர்ந்த கிரகங்களை பொறுத்து பலன்கள் முழுமையா மாறுபடும். நம்ம நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்க விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் மாற்றமா இருக்கும். நல்ல விஷயங்கள் நிறைய விஷயங்கள் வந்து கெட்டதா இருக்கும்னு சொல்லியிருக்க விஷயம் சூப்பரா நடக்கும் அவங்களுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் மாறி அமையும். இதெல்லாம் அவர்கள் அவர்களோட ஜாதகத்துல இருக்கிற இந்த கட் லக்ன இந்த லக்னங்கள்ல கெட் கிரகங்கள் அமர்ந்த அடிப்படையில வந்து பலன்கள் தரப்படும். நான் பேசியிருந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சே சேனலை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது ஒரு உதவியா இருக்கும். நன்றி.